அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் புரிதல் தன்மை இல்லாமையும் என்ன செய்வாங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாகவே பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். சரிங்களா? இது போல் நிரந்தரமாக பிரிஞ்சு வாழக்கூடியவங்க வந்து ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர் வந்து உங்களை தேடி ஒன்பது நாட்களுக்குள்ளேயே என்ன செஞ்சுருவாங்கன்னா உங்களை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய நிலை உருவாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த வசிய முறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரில் கணவனோ மனைவியோ ரெண்டு பேரில் யாராவது ஒருவர் இந்த பூஜையை பண்ணலாம். சரிங்களா? இந்த பூஜையை வந்து கணவன் மனைவி மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது பிரிந்த காதலன் காதலர்களோட இந்த பூஜையை பண்ணி என்ன செய்ய முடியும்னா ஒன்று சேர்ந்து வாழ வைக்க முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பக்கூடிய பெண்ணை என்ன செய்ய முடியும்னா திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வசிய பூஜையை நீங்கள் பண்ணி என்ன செய்ய முடியும்னா அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து வச்சு கொள்ள முடியும். சரிங்களா? எக்காரணத்து கொண்டும் தவறான நோக்கத்திற்கு இந்த வசிய பூஜையை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு வச்சுக்கோங்க, சித்தர்களுடைய சாபத்துக்கும் வம்சம் விருத்திக்காம போயிடும் அப்படிங்கிறது சுவடிகள்லேயே கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? எந்த அளவுக்கு நல்ல விஷயம் இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயம் கெட்ட விஷயமும் இருக்கு. அதனால எக்காரணத்தை கொண்டும் மந்திர பிரயோகங்கள் பண்றதை மட்டும் தவறான நோக்கத்திற்கு எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்த வேண்டாம். சம்பந்தமில்லாத நபர்கள் மீத வந்து இந்த மந்திர பிரயோகத்தை பிரயோகம் பண்ண வேணாம். சரிங்களா? அதனால இதை வந்து உண்மையாகவே பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவிகளோ காதலன் காதலிகள் மட்டும் இதை வந்து பிரயோகம் பண்ணி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய முயற்சியை எடுங்க. சரிங்களா? இந்த வசிய பூஜையை செய்கிறவங்க கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாதுன்னா அசைவ உணவுகள் அந்த பூஜை செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் ஒன்பது நாட்கள் வந்து இந்த பூஜையை நம்ம பண்ணணும். இந்த பூஜையை பண்ணுறதற்கு முன்னாகவே என்ன செய்யணும்னா பதினோரு நாட்கள் விரதம் இருந்து தான் இந்த பூஜையை நம்ம செய்யணும். சரிங்களா? இந்த பூஜையை நம்ம செய்யணும். இந்த வசிய பூஜையை செய்யறதுக்கு முழுமையான நம்பிக்கை முதல்ல தேவை. சரிங்களா? அதாவது வசிய பூஜை மட்டும் கிடையாது, எந்த ஒரு மாந்திரீக பூஜைகளை நம்ம பண்றதா இருந்தாலும் அந்த மந்திரத்து மேல நம்மளுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த பூஜையை நம்ம செய்யணும். சரிங்களா? இந்த பூஜையை செய்யும் போது மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை வச்சுக்கிட்டு இந்த பூஜையை பண்ணக்கூடாது. மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க யாரை வசியம் பண்ண போறீங்களோ அவங்கள மனசுல நிறுத்திக்கிட்டு தான் இந்த பூஜையை வந்து நீங்க பண்ணணும். சரிங்களா? அதாவது இந்த வசிய பூஜையை செய்யறதுக்கு யாரை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய காலடி மண் இல்லைன்னா அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும், நீங்கள் நினைக்கக்கூடிய நபரை வசியம் செஞ்சிட முடியும். சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய பூச நட்சத்திரம், சரிங்களா? நல்லா கேலண்டரில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், வளர்பிறையில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்து நாளில் இந்த பூஜையை தொடங்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எந்த நாளில் வருதோ அந்த நாளில் இந்த பூஜையை நம்ம தொடங்கலாம். சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையிலேயே பண்ணலாம். சரிங்களா? உங்களுடைய பூஜை அறையிலேயே பண்ணலாம். எந்த விதமான பின் விளைவுகளும் வராது. இது எல்லாருமே பண்ணலாம். சரிங்களா? இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த பூஜையை பண்ணுறதற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பில்லி இல்லாத ஒரு பில்லி இல்லாத என்ன செய்யுங்கன்னா ஒரு புள்ளியே இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த எலுமிச்சம்பழம் ஒன்று கடையில் விலை பேசாமல் வாங்கிக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு நெய் திரி போட்டு விளக்கேற்றுறதுக்கு ஏற்பட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட நபருடைய காலடி மண்ணோ இல்லை அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோவோ இந்த பொருட்களை நீங்கள் தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் குறித்த அந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் உங்கள் முன்னாடி ஒரு வெள்ளை துணி என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு சிறிய அளவிலான சுத்தமான பயன்படுத்தாத வெள்ளை துணியை முன்னாடி விரிச்சுக்குங்க. விரிச்சுக்கிட்டு அது மேலே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா சம்மந்தப்பட்டவருடைய காலடி மண் இருந்தது அப்படின்னா காலடி மண் அந்த துணியில் அப்படியே பரப்பி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அவருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் போதும். சரிங்களா? அந்த ஃபோட்டோவை என்ன செஞ்சுருங்கன்னா அந்த வெள்ளை துணியோடைய நடுப்பகுதியில் அந்த ஃபோட்டோவை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுக்கு மேலே மண் அகல் விளக்கில் என்ன செய்யணும்னா சுத்தமான நாட்டு மாட்டு பசு உடைய நெய் ஊற்றி என்ன செஞ்சுங்கன்னா தாமரை திரி நூலு போட்டு என்ன செஞ்சிருங்கன்னா தீபத்தை ஏற்றிருங்க. சரிங்களா? இப்படி தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு உங்கள் கையில் உள்ள எலும்புச்சம்பளத்தை எடுத்துக்குங்க. சரிங்களா? எலும்புச்சம்பளத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சிகப்பு நிற பேனாவால் யாரை நீங்கள் வசியம் பண்ண போறீங்களோ அவங்களுடைய பெயரை அப்படியே அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதுங்க. சரிங்களா? அப்படி எலுமிச்சம்பழத்தில் எழுதி முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு குண்டூசி என்ன வச்சு என்ன செய்றீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு துளை, பெரிய ஓட்டையை போட்டுறக்கூடாது, ஒரு குண்டூசி எடுத்துக்கிட்டு அந்த குண்டூசியை அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஓட்டை மாதிரி போட்டுக்கிட்டு அந்த ஓட்டையில் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய வலது கையுடைய கட்டை விரலுடைய ஒரு செட்டு ரத்தத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த ஓட்டையில் சும்மா லைட்டாக வச்சிருங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த தீபம் எரியுது பாருங்க, அந்த விளக்குடைய ஒளியுடைய பக்க படுற அந்த எலுமிச்சம்பழத்து மேலே படுற மாதிரி அந்த எலுமிச்சம்பழங்கனியை அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வச்சிருங்க. தீபத்து பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அந்த விளக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை அந்த விளக்கு ஒளியை பார்த்தவாறே, இல்லைன்னா அந்த எலுமிச்சம்பழங்கனியை பார்த்தவாறே மனசில் உங்கள் யாரை வந்து நீங்கள் வசியம் பண்ண போறீங்களோ அவங்கள மனசில் நிறுத்திக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா அந் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை மொத்தம் ஆயிரத்தெட்டு ஊரு கொடுக்கணும். சரிங்களா? ஆயிரத்தெட்டு ஊரு தொடர்ச்சியாக கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒன்பது நாட்கள் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை மொத்தம் ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு கொடுத்துடணும். சரிங்களா? இப்படி ஆயிரத்தெட்டு ஊரு கொடுத்து முடித்த பிறகு ஒன்பதாவது நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை, அதாவது அந்த துணியில் இருக்கக்கூடிய காலடி மண்ணோ இல்லை அந்த ஃபோட்டோ அந்த விளக்கை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு அந்த அது மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த துணியை என்ன செஞ்சீங்கன்னா அப்படியே கட்டி கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் போட்டாலும் சரி, இல்லை மயானத்தில் கொண்டு போய் பிதைச்சாலும் சரி, பிதைச்சிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு குளிச்சுட்டு போயிருங்க. சரிங்களா? இப்படி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே என்ன செஞ்சிரும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் எப்பேர் எவ்வளோ சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலைகள் இருந்து பிரிஞ்சிருந்தாலும் சரி, சரிங்களா, உங்களுடைய நினப்பு அவருக்கு வந்து உங்களோட வாழக்கூடிய எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அவங்க உங்களோட வந்து சேர்ந்து உங்கள் மேலே அளவு கடந்த பாசமும் அன்பும் ஏற்பட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை என்ன செஞ்சிரும்னா இந்த மந்திர முறை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதை எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது அதிக சக்தியோட இது என்ன செய்யும்னா நம்மளுக்கு உதவி செய்யும். சரிங்களா? அதனால இது எல்லாருமே பயன்படுத்துங்க. சரிங்களா? கண்டிப்பா உண்மையிலேயே பிரிஞ்சு வாழக்கூடிய கணவனோ மனைவியோ காதலோ காதலிகளோ கண்டிப்பா இதை பயன்படுங்க. கண்டிப்பா உங்களை தேடி அவங்க வருவாங்க. சரிங்களா? இந்த பூஜை முறையை பண்ணிட்டு எப்படி ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எனக்கு நீங்கள் வந்து தெரிவிங்க. சரிங்களா? அதுபோல் மட்டும் இல்லாமல் யாராவது பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த பூஜையை மாந்திரிகராக இருந்தீங்கன்னா இந்த பூஜை முறையை பண்ணி கொடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.